அனைவருக்கும் வணக்கம். InfoDG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கு பதிவில் ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, இனி விபத்தில் யாரெல்லாம் காயம் அடைகிறாங்களோ அவங்களுக்கான சிகிச்சை இலவசம் என்பதை மத்திய அரசு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றின முழு விவரத்தை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்கன்னா, நாடு முழுவதும் சாலை விபத்துகளில் காயமடைந்தால் சிகிச்சை இலவசம். இத்திட்டத்தின் செயல்பாட்டை கண்காணிக்க 17 பேர் கொண்ட உயர்மட்ட குழு அமைப்பு. முதல் 7 நாட்களுக்கு தனியார் மருத்துவமனைகளில் ரூபாய் 1.5 லட்சம் வரை இலவசம் என்பதை இந்த அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டில் ஃபுல்லாகவே யாரெல்லாம் விபத்தினால காயம் அடைகிறாங்களோ அவங்களுக்கான சிகிச்சை மொத்தமும் இலவசம். இதை நான் கண்காணிக்கிறதுக்காக 17 பேர் கொண்ட உயர்மட்ட குழு அமைச்சு கண்காணிக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாத இன்னொரு சிறப்பு அம்சமாக நம்ம நாட்டில் இருக்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் விபத்தில் காயம் அடைஞ்சி சேர்ந்த மொதல் நாள்லேருந்து 7 நாட்கள் வரைக்கும் ரூபாய் 1.5 லட்சம் வரை இலவசமாக தனியார் மருத்துவமனைகளில் நீங்கள் சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் அறிவிப்பாக வெளியிட்டிருக்காங்க. இது உண்மையாகவே எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள ஒரு தகவல், அதாவது பயனுள்ள ஒரு விஷயந்தான். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting. அனைவருக்கும் வணக்கம்.